சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்ப பாதுகாக்கலைன்னா நாம எப்பவுமே பாதுகாக்க முடியாது அப்படின்னு இருக்கிறதுக்கு ஒரு சான்றாதான் நாம இன்னைக்கு இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடம் திருவாரூர் மாவட்டம் கூத்தநல்லூர் வட்டம், அதுக்கு பக்கத்துல நெடுங்கரை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊர்ல குளக்கரையில கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் அளவுல ஒரு பெரிய ஒரு குளக்கரை. குளக்கரைக்கு பக்கத்துல ஒரு சிவலிங்கம், ஒரு சிவலிங்கத்தினுடைய மேல் ஆவுடை, ஆவுடை உடைக்கப்பட்ட நிலையில ஒரு லிங்கபானம் மட்டும் இருக்கு. நாம அடுத்த தலைமுறைக்கு பெருசா எதையும் கொண்டு போவோமா அப்படின்னு இருக்கிறது தெரியாது. ஆனா நமக்கு முன்னாடி இருந்தவங்க அடுத்து வரக்கூடிய தலைமுறை கும்பிடுறதுக்கு ஒரு சாமி வேணும் அப்படின்னு இருக்கிறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட கோவில்களை உருவாக்குனாங்க. எளிமையான உதாரணம், இதற்கு பக்கத்துல திருநாட்டியத்தான்குடி அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஊர், ஒன்றரை கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு பாடல் பெற்ற கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்திலே இருந்தாலும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களும் வழிபடணும் அப்படின்னு இருக்கக்கூடிய எண்ணத்துல ஒரு பெரிய ஆலயத்தின் கருவறையில இருந்த சுவாமியுடைய நிலை இன்னைக்கு இப்படி இருக்குது. ஆவுடை உடைக்கப்பட்டும், இதுக்கு பக்கத்துல சண்டிகேஸ்வருடைய சிலை இரண்டா உடைக்கப்பட்ட நிலையிலும் இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் பார்த்து பார்த்து வச்ச கோவில் அடுத்த தலைமுறைக்கும் வழிபடுறதுக்கு வேணும்னு வைக்கப்பட்ட திருமேனிகள் எல்லாமே உடைக்கப்பட்டு சிதைந்துபட்டும் இப்படி இருக்குது. இந்த முறை நாம விழிக்கலைனா இனி ஒருபோதும் அடுத்த தலைமுறைக்கு நாம அதை கொண்டு போக முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி.